மேயர் போஸ்ட்ன்றது கிட்டத்தட்ட அந்த மாவட்டத்துக்கான சிஎம் போஸ்ட் மாதிரி. நல்லது கெட்டது நிற குறைன்னு அந்த மாவட்டத்துக்கு வேண்டியது அத்தனையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய பதவி. இவ்வளவு பெரிய பதவிக்கு இடைஞ்சல்னு ஒண்ணு இல்லாமலும் இருக்கும், எல்லாமே இருக்கும், நல்லாவே இருக்கும். போட்டி பொறாமை சூழ்ச்சி இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாமே இருக்கும். அதையெல்லாம் தாண்டித்தான் வரணும். ஆனா இன்னைக்கு ரெண்டு மாவட்டத்துல இது எல்லாமே எல்லாம் மீறி போயிடுச்சு. Tirunelveli அண்ட் கோயம்புத்தூர். எனக்கு இந்த பதவி வேண்டாம்யா வேண்டாம்யா என்னை விடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மேயரும் அந்த சேர் அந்த நாற்காலியை விட்டு கொடுத்துட்டு ராஜினாமா பண்ணிட்டாங்க. வேண்டாம். இவங்க ஏன் ராஜினாமா பண்ணாங்க? அப்படி இவங்களுக்கு யார் என்ன குடைச்சல் கொடுத்தாங்க? இவங்க யார் யாருக்கெல்லாம் குடைச்சல் கொடுத்தாங்க? இன்னும் எத்தனை மாவட்டம் இதே மாதிரியான நிலைமையில இருக்கு? பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தரி கோபி. திருநெல்வேலியோட மேயர் பி எம் சரவணனும் கோயம்புத்தூரோட மேயர் கல்பனா ஆனந்த்குமார் அவங்களும் அட் அ டைம்ல ஒரே நாள்ல அவங்களோட பதவியை ரிசைன் பண்ணியிருக்காங்க. கேட்டா உடம்பு சரியில்லை, கால சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அவங்க என்னென்னமோ சொன்னாலும் பட் உள்ள போய் பார்த்தோம்னா ஒரிஜினல் சூழ்நிலை அது இல்லை அப்படின்றாங்க. தமிழ்நாட்டுல நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்துச்சு. அப்போ இருபத்தோரு மாநகராட்சியில இருபத்தோரு மாநகராட்சியுமே திமுக தான் பிடிச்சது. அதுல ஒரே ஒரு மாநகராட்சி மட்டும் காங்கிரஸோட மேயர் கும்பகோணத்துல. மற்ற இருபது மாநகராட்சியிலையும் திமுகவோட மேயர் தான் இருக்கிறாங்க. அதுல திமுக சரிக்கு சமம். இன்னும் சொல்ல போனோம்னா அதை விட ஒரு படி மேலேயே போய் அவுட் ஆஃப் டுவெண்ட்டில லெவன் பீப்புள் பதினோரு பேர் பெண்களுக்கு கொடுத்தது. அந்த பெண்களுக்கு கொடுத்த வார்டுல தான் இந்த கல்பனா ஆனந்த்குமார் அவங்க கோயம்புத்தூர்ல மேயர் ஆனாங்க. இந்த பக்கம் பி எம் சரவணன் கதை பெரிய கதை. ஆக்சுவலி அவர் அந்த லிஸ்ட் வர்றப்ப திருநெல்வேலியில இவங்கெல்லாம் வருவாங்க மேயரா அப்படின்னு எல்லாருமே லிஸ்ட் எடுத்து அடிக்கிறப்போ அந்த லிஸ்டிலே வராத ஆளு கணிப்புலே இல்லாம அங்க வந்து கணக்கு பண்ணிட்டாங்க. அது எப்படி கணக்கு பண்ணாங்க என்ன ஏதுன்னு தெரியல. பட் ஆனா அவரோட பேரு லிஸ்டே வரல. யார் யார் தெரியுமா இருந்தா, மகளிர் அணி செயலாளர் கனிமொழி அக்கா இருந்தாங்க, கோகுலவாணி அக்கா இருந்தாங்க, தலைமை செயற்குழு உறுப்பினர் என்ன கே ராஜ் இப்ப இவர் துணை மேயரா இருக்காரு, அவரும் கூட அந்த ரேஸ்ல இருந்தார். முன்னாள் தஞ்சை மண்டல செயலாளர் சுப்பிரமணியன், மாணவர் இளைஞர் அணி அமைப்பாளர் வில்சன் மணிசர், இவங்கெல்லாம் வந்து போட்டியில இருக்காங்க. அவங்க பேரை தான் திரும்ப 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 சொல்லி இருந்திருக்காங்க. இவர் லிஸ்ட்லயே கிடையாது. திடீர்னு வந்து மேலேருந்து வந்து இவரை அறிவிச்சிட்டாங்க. அது இவர் திருநெல்வேலியோட மேயரு. சொல்ல போனோம்னா அந்த மேயருக்கு ஆப்போசிட்டா போட்டி போறதுக்கு ஆளே கிடையாது. ஏன் ஆள் கிடையாதுன்னா திருநெல்வேலியில மொத்தம் ஐம்பத்தஞ்சு வார்டு, அந்த மாநகராட்சியில ஐம்பத்தஞ்சு வார்டு, ஐம்பத்தஞ்சு வார்டுல ஐம்பது வார்டு ஜெயிச்சது திமுக கூட்டணி. அதுல நாலு வந்து இது அதிமுக ஜெயிச்சது, ஒண்ணு வந்து சுயேட்சையா நின்று ஜெயிச்சது. இந்த ஐம்பது பேரும் யாரு, ஏன்னா அந்த ஐம்பது பேர் யாரு தலைமை சொல்லுதோ அவங்க தானே ஏத்துக்க போறாங்க. அதனால அதை எதிர்த்து போட்டி போடக்கூட அந்த நாலு பேர்ல ஒருத்தர் கூட வரலன்னு வைங்கல, அப்படி எதுவுமே இல்லை. அதான் மனுவை கொண்டு போய் கொடுக்குறாரு. ஓகே, யாரும் வந்து அவகாசம் கொடுக்குற டைம் யாராவது பண்றதா பண்ணுங்க பாட்டு பண்ணல. அந்த இடத்துல ஸ்பாட்லயே மேயர் அவரு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இந்த ஐம்பது பேரும் முதல்ல அவர் வெளியில வந்தோட பி எம் சரவணன் முதல்ல யாருக்கு நன்றி சொன்னார்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும், அதுக்கப்புறம் இவருக்கு அங்க பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அந்த வகாப்பு இருக்காருல்ல, அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் தான் கேட்டதுக்கு வகா பண்ணணும் அவருக்கு பி எம் சரவணனுக்கு சிபாரிசு பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவரும் அவங்க ரெண்டு பேரும் இவர் சொன்னனாலதான் இங்க வந்தது. ஏன்னா அங்க இருந்ததுல பாதி பேர் அந்த இதை செலக்ட் பண்ணது அவர் தான், அந்த கவுன்சிலர்ஸை செலக்ட் பண்ணது அவர் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ அவர் இவர் வந்து ஒன்னா இணக்கமா இருப்பாருன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா நாள் ஆக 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 இவங்க ரெண்டு பேருக்கு உள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை. இன்னைக்கு நேற்று இவர் வந்து ராஜினாமா பண்ணுவார்னு வரல, அது எப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அது வந்து ஒரு எடிஷன் வந்துகிட்டு தான் இருக்கு, புது புது பொலிவோட வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தார். பட் ஆனா இந்த முறை அவர் வந்து எதையுமே சொல்லல, மௌனம் சம்மதம். அது ஏன் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்துக்கே வராம ஒரு மேயரை புறக்கணிச்சது அங்கேதான் நடந்திருக்கு. அதிகபட்சம் போனா ஐம்பத்தஞ்சு வார்டுல பத்து பேர் கூட வரமாட்டாங்களாம். அந்த அளவுக்கு அத்தனை பேர் கூடயும் சண்டை சச்சரவுன்றாங்க. அது ஏன் பிரிஞ்சாங்க? ஏன்னா எல்லாரும் ஒரு ஏகமானதா தேர்ந்தெடுத்தவர் தான் அவர். ஒத்துக்கிட்டா தேர்ந்தெடுத்துன்னு சொல்றதை விட ஏகமானதா ஏத்துக்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஓகே இவர் தான். ஆனா எல்லாரும் சொல்ற குறை என்னன்னா இவர் எதுவுமே செய்ய மாட்டேன்றாப்புல, மனுஷன் கை சுத்தம் இல்ல. அப்படி கை சுத்தம் இல்லை அப்படின்னா அவர் பேக்ரவுண்டை போய் செக் பண்ணி பார்க்கணும் இல்லையா? பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்குறப்ப அந்த அளவுக்கு எதுவும் பெருசா அவர் மேல வந்து இதுக்கு முன்னாடி எந்த விதமான பிராதும் கிடையாது. மனுஷன் அந்த மாதிரி எதுவும் சிக்கல்லையும் சிக்கனதும் கிடையாது. ஏரியால ஓரளவுக்கு நல்ல பேர் தான் வைங்களேன். பட் இருந்தாலும் அவரை எதுக்கு எடுத்தாலும் அதாவது என்னென்ன கிட்டத்தட்ட வெள்ளை அறிக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிற அத்தனையும் இவர் மேல கொண்டாந்து போடுங்க, அதெல்லாம் காமிச்சாதான் நாங்க இவரை நம்புவோம் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போய் இறக்கி விட்டு விட்டான். ஏகப்பட்ட கொலைப்படின்னு வைங்கல, ஒண்ணு இல்ல. ஒருத்தர் திடீர்னு அந்த வார்டுல அஜய்ன்னு நினைக்கிறேன், அது பதினாறாவது வார்டு பதினேழாவது வார்டு ஏதோ ஒரு வார்டு, அந்த வார்டுல இருக்க ஒரு மனுஷன் அந்த கவுன்சிலரு இவர் என்னை சாதி பேரை சாதி பேரை சொல்லி திட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே போராட்டம் பெரிய, அதாவது அக்க போற போராட்டம் நடத்துறதுனால ஆணையருக்கு கை காலம் ஆச்சு, மாமன்ற கூட்டம் நடத்துறதால ஆணையருக்கு கை காலெல்லாம் ஆடிடுவா. அந்த அளவுக்கு இவங்க ஆணையரை அப்படி அச்சுறுத்தி வச்சிருந்தாங்கன்னு வைங்களேன். இந்த மாதிரி குழுக்கள் வாங்கலாம் போச்சு, இது வெளியில மேலிட வரையும் போச்சு. எந்த அளவுக்கு போச்சுன்னா கிட்டத்தட்ட நாற்பது பேர் இங்கே திருநெல்வேலிருந்து திருநெல்வேலியிலேருந்து வண்டி எடுத்து சென்னைக்கு போற அளவுக்கு ஆயிடுச்சு. கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு. எதுக்கு? இவர் உதயநிதி ஸ்டாலினை பார்க்கவும், இவர் அண்ணன் கே நேரு அவர் தான் நகர்ப்புற அந்த உள்ளாட்சி அமைச்சர், அவரையும் பார்க்கறதுக்காகவும் இவர் சரிபட்டு வர மாட்டாருங்க, இவரை மாத்துங்க. என்ன இது இவ்வளவு ரோதனையா போச்சு, ஒரு தடவை ரெண்டு தடவை பரவாயில்ல, மூணு தடவை ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க பஞ்சாயத்து பேசுறதுக்காக அவங்கள கூப்பிட்டு விட்டாங்க. இங்க ஒரு ஆள் அமைச்சர், பொறுப்பு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு தானே, அவர் கூப்பிட்டு உள்ள வச்சு பஞ்சாயத்து பேசணும். அவங்க உள்ளதெல்லாம் கொட்டுறாங்க. என்ன சார் இது, இவர் கூட எங்களால இருக்க முடியாது சார். சரிப்பா, ஏப்பா பிடிக்கல? அவர் வந்து சொன்னதை பண்ண மாட்டேங்கிறாரு சார். அது இவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்துல ஓரளவுக்கு வந்து சில பேர் அவர் பக்கம் இருந்தாலும் முக்கால்வாசி பேர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேர் வந்து ஆப்போசிட்டா தான் நிக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு ஆல்ரெடி அஞ்சு காலி, அப்புறம் முப்பத்தஞ்சு இந்த பக்கம், சோ நாற்பது போயிடுச்சுன்னா மீத பேரும் ஒரு பதினஞ்சு பேர் தான். அந்த பதினஞ்சு பேர் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பக்கமும் வந்துட்டாங்கன்னு வைங்களேன். அது ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, உண்மையிலேயே அவர் மேல என்ன பிரச்சனை, மேல தலைமையிலையும் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, ஏப்பா பிரச்சனை, எதுக்கு பிரச்சனை? ஒரு தான் தலைமைக்கு உள்ள போறப்ப கையெழுத்து வாங்கிட்டு அமிச்சதா ஒரு கேள்வி. இங்க பாரு, நான் இதை ஒரு இது இப்போ உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், பட் இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா, பட் ஆனா வெளியில வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல, அவங்களும் கேட்கல நானும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாப்புலன்னு வைங்களேன். அதையும் மீறி இங்க அந்த அவர் மேல வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. ஒருவேளை அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் வந்துட்டா அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் கூப்பிட்டு ஏன்ப்பா இப்படி பண்றீங்க, எல்லாமே ஒரே ஆள் தான், அப்படியே இப்படி பண்றீங்கன்னு அதுக்கப்புறம் சரி ஓகேங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு மாசம் இருந்துட்டாங்க. அதாவது ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்துட்டா அடுத்த ஒரு வருஷத்துக்கு அவர் மேல அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வர முடியாது. அதனால ஒரு நாலு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம போனுச்சுன்னு வைங்களேன். திடீர்னு பார்த்தா அந்த இதுல வார்டுல ஒரு அம்மா, அந்த ஐம்பத்தஞ்சு வார்டுல ஒரு அம்மா இருக்கும், அவங்க வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டாங்க. ராஜினாமா பண்ணிட்டு இல்ல இல்ல முடியாது, ஏன்னா இவங்க யாருமே எங்களை வந்து நான் ஒரு இதுவா பார்க்க மாட்டேன்றாங்க, ஒரு கவுன்சிலர் சொன்னா அதை கேட்கிற மாதிரி எதுவுமே இல்லை, அதிகாரிகள் அதுக்கு இவருக்கு சம்பந்தம் இல்லை, ஸோ எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாத ஒரு இடத்துல நாளை பின்ன என்னை தானே மக்கள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இது எல்லாமே ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அடுத்து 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 அடுத்து. ஆனா இதுல ரொம்ப முக்கியமா அவர் பப்ளிக் கிட்ட அடி வாங்கினது, இதெல்லாம் உள்ளுக்குள்ள நடந்தது. பப்ளிக் கிட்ட அடி வாங்கினது திருநெல்வேலியில அந்த வெள்ளம் வந்துச்சு இல்லையா, மழை வெள்ளம்லாம் வந்துச்சு இல்ல, அந்த மழை வெள்ளம் வந்தப்போ மனுஷன் ஊர்ல இல்லை, அவர் கிளம்பி சேலத்துக்கு போயிட்டாரு. அங்க போய் பார்த்தா அவங்க கட்டது இன்ன கேள்வின்னு இல்லை, ஏங்க இங்க வந்து உட்கார்ந்து இருக்கீங்க, உங்க ஊர்ல அங்க பாருங்க வரலாறு காணாத மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அங்க போய் வேலையை பார்க்காம இங்க வந்து எங்க கிட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து போங்க அப்படின்னு சொல்லி அங்க சொல்லி அனுப்பிச்சு அந்த இடத்துல மக்களும் அவர் மேல கொஞ்சம் இதுவாயிட்டாங்கன்னு வைங்களேன். ஸோ இந்த மாதிரி பல அழுத்தங்கள் இருந்ததுனால இப்ப வேற வழியே இல்லாம அவரு தன்னோட ராஜினாமா கடிதத்தை அங்கே அமைச்சிருக்காரு. மொத்தத்துல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. ஏன்னா இவங்களுக்கு உள்ளுக்குள்ள நடக்கிற அந்த ஒரு ரூமுக்குள்ள நடக்கிற சண்டையினால மொத்த ஊரே பாதிக்கப்படும். ஏன்னா அங்க இல்லாத பிரச்சனை கிடையாது. ரோடு குண்டு குழியுமா இருக்கு, தாமிரபரணி பிரச்சனையா இருக்கு, பாதாள சாக்கடை பிரச்சனையா இருக்கு, தெருவில் லைட்டு ஹீட்டு, இது எல்லாமே அந்த மாநகராட்சி ஒழுங்கா இயங்கினாத்தான் அதுக்கு கீழே இருக்கிறவங்க அதை வந்து ஏன்னா கேட்பாங்க இல்ல, எம்எல்ஏ எம்பினா பரவாயில்ல, தொகுதி பக்கம் போகாம அப்படி இப்படி பாத்துக்கலாம், சட்டசபை அது இதுன்னு ஓடிக்கலாம். ஆனா கவுன்சிலர் ஊருக்குள்ள தானே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் கேட்பாங்க. அதுலயும் அங்கெல்லாம் வந்து என்னங்க உங்களை எல்லாம் நம்பி ஓட்டு போட்ட நீங்க இப்படிலாம் பண்ணலாமா, நீங்க உங்க சரியில்லைங்க, ஏங்க இப்படி பண்ணி ஒரு வார்த்தையை கேட்டு பதில் சொல்ல முடியாது, சமாளிக்கலாம். எவ்வளவு நாள் சமாளிக்கிறது? அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒரு இணக்கமா இருக்கணும். இதைத்தான் சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாரும் ஒன்னா இணக்கமா இருந்தீங்கன்னா தான் ஊருக்குள்ள உங்களுக்கு நல்ல பேரு, நம்மளுக்கும் நல்ல பேரு, கட்சிக்கு நல்ல பேரு. இல்லைன்னா உங்களையும் நம்ப மாட்டாங்க, கட்சியை நம்ப மாட்டாங்க. என்னங்க இது? இதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஏன் அந்த கோஷ்டி மோதல்னு தெரியல. பட் ஆனா அந்த கோஷ்டி மோதலுக்கு முக்கியமான காரணம் பகாபணம் தான் சொல்றாங்கப்பா. அது ஏன் அப்படின்னா இவர் சொல்றது அவர் அதை நம்ம சொல்றதெல்லாம் தம்பி கேட்பான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிபாரிசு பண்ணு அவங்க சொல்றாங்க. ஆனா அது வந்ததுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரியல, ரெண்டு பேருக்கு இடையில முட்டிக்கிச்சு. அதை முட்டிக்கிட்டோன்னே அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்களுக்கு ஆதரவாக தான், ஏன்னா அத்தனை பேர் அண்ணனோட ஆதரவு தானே, அவங்க அத்தனை பேரையும் வந்து கூப்பிட்டு சரிப்பா அண்ணனை இப்படி பண்ணிட்டாங்க, நீங்க என்னமோ பண்ணுங்க, உங்களுக்கு என் கடமை எம்ஜிஆர் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்ததுன்றாங்க. ஸோ எதுக்குப்பா அந்த பிரச்சனை? ஒரு வழியா வந்து அவங்க வந்து யார் அவங்களுக்கு இணக்கமா இருக்காங்களோ, யாரால வந்து கோஆப்ரேஷன் பண்ணி அதை ஸ்மூத்தா ரன் பண்ண முடியுமோ, யாரால வந்து மக்களுக்கு நல்லது வருமோ அதை அவங்கள போட்டு அவங்க பண்ணிக்கிட்டோம். இப்ப ஜூலை எட்டாம் தேதி அநேகமா அந்த கூட்டத்தொடர் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, எது எதுக்கு லாங் கூட்டத்தொடர், அதை கூட அது மறுபடியும் அந்த மேயரை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா இப்ப கேட்பாங்க, இன்னொரு மேயர் வந்தாலும் கண்டிப்பா இந்த மேயர் என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அது அத்தனை எடுத்து கொடுப்பாங்க. அப்ப தெரிஞ்சு போயிடும் இவர் எதுவும் ஆக்டிவா பண்ணியிருக்காரா இல்லையா, ஏன் இவங்களை எடுத்தாங்கன்னு அப்ப தெரிஞ்சு போயிடும். இந்த பக்கம் அப்படியே வந்தாலும் கல்பனா ஆனந்த்குமார் அங்க இருக்கிறது, அதாவது அவங்க வந்து உண்மையில அங்கேயும் ரேஸ்ல ஏகப்பட்ட பேர் இருந்திருக்காங்க. நான் இதை சொல்ல மறந்துட்டேனே, இங்க நெல்லையில யார் அடுத்த மேயரா வருவா அப்படின்னு பார்த்தா உலகநாதன் இருபத்தி ஏழாவது வார்டுல ஒருத்தர் இருக்காரா, அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி இருமுறை கவுன்சிலர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி ரேஸ்ல இருந்தார்ல துணை மேயர் அண்ணன் ராஜு, கே ராஜு, அவரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குதான். பட் இந்த மூணு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் தான் வர முடியும். ஏன்னா கே ராஜு அண்ணன் வகா பண்ணணும்னு ரொம்ப நெருங்கிய இதுவா, அவர் பேரும் ஆரம்பத்துல லிஸ்ட்ல அந்த ரேஸ்ல இருந்தது. பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. அவங்க திடீர்னு இவரை தூக்கி உள்ள போட்டாங்க. ஸோ இவங்க தான். இப்ப இங்க கல்பனா அக்காவுக்கு வருவோம். கல்பனா அப்படின்னு நமக்கு உண்மையில சஞ்சய் ராமசாமி தான் ஞாபகத்துக்கு வந்தார். ஆனா அக்காவும் அந்த ரேஞ்சில தான் இருக்காங்க.
அந்த வார்டு வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட வார்டு அப்படின்றதுனால அங்கேயுமே ஏகப்பட்ட அந்த இதெல்லாம் வந்து வந்திருக்கு, போட்டியெல்லாம் வந்திருக்கு. ரேஸ் எல்லாம் சும்மா எங்கேயுமே யாரும் அப்படியே தூக்கி கொடுத்துடல. மத்திய மண்டல தலைவராக மீனா லோகு, அப்புறம் கிழக்கு மண்டல தலைவராக அந்த இலக்குமி இளஞ்செழியன், அப்புறம் மேற்கு மண்டலத்துல தெய்வானை தமிழ்மறை, அப்புறம் இருபத்தி ஏழாவது வார்டு அம்பிகா தனபால். அம்பிகா தனபால் அப்படின்றவங்க வந்து அங்க தனபால் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞரணி செயலாளர் வேற இருக்காரு அங்க அந்த மாவட்டத்துல, அவங்களோட வீட்டுல உள்ள ஆளு அப்படின்றாங்க. சோ இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி ரேஸ் அந்த ரேஸ்ல இருந்திருக்காங்க. பட் அந்த ரேஸை எல்லாம் முன்னாடி யாராவது ஒருத்தர் தானே வர முடியும். அக்கா கல்பனா அக்கா முன்னாடி வந்து நின்றுட்டு ஓகே டன், அவங்க வந்து நின்றுருக்காங்க. பட் அவங்க வந்தப்ப ஆரம்பத்துல நல்லா தான் இருந்திருக்கு. போக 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 இவரு சரவணன் எவ்வளவு பரவாயில்லன்ற மாதிரி ஆகி போச்சான். இருக்கிற அத்தனை பேரோடையும் ஏதாச்சும் ஒரு விதத்துல வந்து ஒத்து போகாமலே இருந்திருக்காங்க எங்கேயுமே. அதாவது மாநகராட்சி ஆணையரா இருக்கட்டும், இந்த பக்கம் அதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல மாவட்டத்தில் கட்சி ஆளுகளா இருக்கட்டும், அங்க இருக்கிற கவுன்சிலர்களா இருக்கட்டும். ஏன்னா கோயம்புத்தூரை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட நூறு வார்டு, நூறு கவுன்சிலர், நூறு கவுன்சிலர்ல கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஏழு பேரும் எவ்வளவோ வந்து திமுக கூட்டணி, மீதமுள்ள அந்த மிச்ச சொச்சம் தான் அவங்க, மற்றதெல்லாம் இவங்க தான். இவங்க அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து எவ்வளவோ நிறைய பண்ணியிருக்கலாம். பட் ஆனா அங்க உள்ளுக்குள்ள என்ன ஈகோ ஆகுதுன்னு தெரியல. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் கல்பனா அக்காவோட வீட்டுக்காரர் வந்து இடையில இங்கிட்டு அங்கிட்டுமா தெரிஞ்சு குறுக்கீடு நிறைய இருந்திருக்கு, நடமாட்டம் பயங்கரமா இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதனால வந்து எதையுமே செய்ய முடியல. பத்தும் பத்தாவதுக்கு இவங்க ஒழுங்கா வேலையை கவனிச்சிருந்தா, இப்ப கோயம்புத்தூர் நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்துச்சுல்ல, லோக்சபால அந்த பர்டிகுலர் வார்டுல கூடவே வந்து நிறைய, அதாவது ஆல்ரெடி இருந்ததெல்லாம் சிதறி இருக்கு. ஏன் சிதறி இருக்குன்னா ஒழுங்கா செய்யல, இதெல்லாம் தான் காரணமா சொல்றாங்க. இப்ப அடுத்து வந்து அந்த கல்பனாக்கா தானா முன்னாடி வந்து நான் ராசினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காளாம். பட் ஆனா இங்க கொடுக்கப்பட்டது, அங்க கொடுக்கப்பட்டது உள்ள, ஆனா இங்க கொடுக்கப்பட்டது மேலேருந்து எடுக்கப்பட்ட முடியுது. இப்படியே விட்டோம்னா இன்னும் பேலன்ஸ் இருக்கிற வருஷத்துல நம்மளை எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சிரும், அதனால நம்ம அதை தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்ததா சொல்றாங்க. ஸோ அடுத்ததா இந்த ஒரு மூணு பேர் தான், அம்பிகா தனபால், இலக்கும் இளஞ்செழியன், மீனா லோகு. இதுல மீனா லோகுவும் இலக்கும் இளஞ்செழியனும் ஆல்ரெடி அவங்க வந்து அந்த ரேஸ்ல இருந்தவங்க. மேபி இவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய இருக்கு. அதே நேரத்தில் இளைஞரணி சைட்லேருந்தும் சில புஷ்அப்ஸுக்கெல்லாம் இருக்கும், வழி இருக்கும் அப்படின்றாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மை? ஆனா இந்த இந்த ரெண்டு பேரும் இப்ப ராஜினாமா, அது கன்ஃபார்ம். பட் அவங்களோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலதான் ராஜினாமா, குடும்ப சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினாலதான் ராஜினாமா, வேற எதுனாலையும் கிடையாது. அடுத்து இந்த உங்களுக்கு யார் தோணுது? நெல்லையில யார் வருவா? இல்ல இங்க கோயம்புத்தூர்ல அடுத்த மேயரா யார் வருவா? ஏப்பா மேயரா அப்படி என்னப்பா பெரிய விஷயம்? ஒரு மேயர் தான்ப்பா அந்த மாநகராட்சிக்கு எல்லாமே. அவங்க நினைச்சா எதோ வேணாலும் செய்யலாம், எவ்வளவு வேணாலும் செய்யலாம், அந்த அளவுக்கு பவர் அவங்களுக்கு இருக்கு. அதனால உங்களுக்கு யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
Taste Daily. Taste the Daily.